அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சம் தரும் ஜாக்பாட் யோகம் அப்படிங்கிற தலைப்பில் துலாம் ராசி முதல் மீனம் ராசி வரை இந்த 6 ராசிக்காரவங்களுக்கு 6 இலக்க எண்கள் அதிர்ஷ்ட எண்களாக இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து பார்க்க வேண்டாம், மனம வந்து கேட்டுக்கொள்கின்றேன். லாட்ரி யோகம் அப்படிங்கிறது இவருக்கு தான் கிடைக்கணும், இந்த ராசிக்காரருக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். ஆனாலும் அதை வெல்வதற்கு ஒரு முயற்சி அப்படிங்கிறது ஒரு ப்ரூஃப், அதாவது இந்த எண்களை நம்ம செலக்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். சில பேருக்கு அவங்க ராசி ரீதியாக நட்சத்திரத்தின் ரீதியாக எண்கள் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அவங்களுக்கான எண்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த ரீதியிலேயே சில பேர் எண்களை கரெக்டாக செட் பண்ணி எடுப்பாங்க. ஆனாலும் அவங்க அதில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சிறிய தொகையாவது அவங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன் அடிப்படையில் இந்த பதிவில் துலாம் முதல் மீனம் ராசி வரை 6 ராசிக்காரவங்களுக்கும் 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறேன். கடந்த பதிவில் மேஷம் முதல் கன்னி ராசி வரை 6 ராசிக்காரவங்களுக்கும் 6 இலக்க எண்கள் அதிர்ஷ்ட எண்கள் தேர்வு பண்ணி கொடுத்துருந்தேன். நம்மளுடைய காணொளி நேயர்கள் நிறைய பேர் அதற்கு நிறைய வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இதையும் தாண்டி நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நம்மக்கிட்ட இருக்கிற வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் இந்த பதிவு மீண்டும் கொடுத்திருக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த ராசியின் ரீதியாக நட்சத்திரத்தின் ரீதியாக எந்தெந்த பாவகங்களின் வழியாக அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு நான் கொடுத்துருக்கிறேன். அதில் 7, 6, 8, 5, 4, 1, அதாவது 768, 541, இந்த 6 எண்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரவங்களுக்கு பொதுவாக பொருந்தக்கூடிய எண்கள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை நாம் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உதாரணமாக இந்த 768, 541 அப்படிங்கிற எண்களை 685, 147 அப்படின்னு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இதே எண்களை மாற்றி அமைத்து விளையாடலாம். அதற்கப்புறம் இந்த 6 இலக்க எண்களுக்குள்ள 0 எங்கே வேண்டுமானாலும் வரலாம். இந்த 0 பொதுவான விஷயம். அப்போ 5 எண்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்களாக இருந்து 0 அப்படிங்கிற ஒரு எண்ணும் வந்தாலும் அது ஓகே தான். அப்போ அந்த விதத்தில் இந்த எண்கள் சக்சஸாக இருக்கும். இது துலாம் ராசி நண்பர்களுக்கு. அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு 8 3 2 5 4 1 832 541 இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். அதாவது 325, 148 இப்படியும் விளையாடலாம். ஆக இந்த எண்களே தான் மாற்றி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். 0 அப்படிங்கிறது பொதுவான விஷயம். ஒரு உதாரணத்துக்கு இந்த எண்களை பயன்படுத்துகின்ற பொழுது வேறு எண்கள் இடையில் வரலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக வேறு எண்கள் 1 2 இருக்கும். ஆனால் அதிகபட்சம் இந்த எண்கள் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இப்போ ஆரம்பத்தில் இதே எண்ணில் ஏதாவது ஒரு எண்ணும் முடிகின்ற பொழுது இதே எண்ணில் தான் முடியும். அப்படி முடிந்தால் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு 9 3 1 7 6 5 931 765 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். ஒரு உதாரணத்துக்கு 317 569 இது உங்களுடைய எண்கள் தான். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். 0 அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அந்த 0 எங்கு வேண்டுமானாலும் வரலாம். அடுத்ததாக மகரம் ராசி நண்பர்களுக்கு. மகரம் ராசி நண்பர்களுக்கு 8 6 5 2 1 2 865 212 இந்த எண்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். அதாவது 865 212 652 128 அப்படின்னு சொல்லியும் நாம் பயன்படுத்திக்கலாம். இதில் 0 அப்படிங்கிற ஒரு பொதுவான விஷயம். 5 எண்கள் 0 ஏதாவது ஒரு இடத்துல வந்தாலும் ஓகே தான். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசி நண்பர்களுக்கு 8 5 6 4 4 1, 856 441. இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். அதாவது 644 851 இப்படி அமைக்கலாம். இந்த 6 இலக்க எண்களில் ஏதாவது ஒரு எண் ஆரம்பத்திலையும் ஏதாவது ஒரு எண் இறுதியிலும் வரும். இதுதான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களுக்கு 3 2 8 7 5 4, 328 754. இந்த எண்கள் மீனம் ராசி நண்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். ஒரு உதாரணத்துக்கு 875 432 இப்படி மாற்றி அமைச்சு விளையாடலாம். இந்த எண்களில் 0 அப்படிங்கிறது ஒரு பொதுவான எண்ணாக வரும். அதாவது ஒரு 5 எண்கள் இதே எண்களில் பயன்படுத்திட்டு ஒரு 0 வந்தால் அந்த 0 எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரலாம். ஆக உங்களுக்கு இதுதான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். நண்பர்களே, இந்த 6 ராசி நண்பர்களுக்கும் இந்த எண்களே அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாக்பாட் வாய்ப்புக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்களை விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்தலாம், விருப்பம் இல்லாதவர்கள் தயவுசெய்து இந்த பதிவை பார்க்க வேண்டாம் என்று மனமுவந்து கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.